Hi friends, welcome to Thangam village samayal. நம்ம இன்னைக்கு செய்ய போகிறது காலிஃப்ளவர் வச்சு ஒரு கிரேவி தான். இட்லி, தோசை, சப்பாத்தி, சாப்பாடு எல்லாத்துக்குமே நம்ம சாப்பிட்ற மாதிரி தான் செய்ய போகிறோம். இப்போ அதுக்கு ஃபஸ்ட்டு குக்கர் வச்சு அதில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ எண்ணெய் கொஞ்சம் நல்லா சூடாயிருச்சு. ஒரு பிரியாணி இலை, பட்டை, ஏலக்காய், கிராம்பு, கல்பாசி எல்லாம் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் கொஞ்சம் பொரியட்டும். இப்போ அதெல்லாம் பொரிஞ்சிருச்சு. ஒரு பெரிய வெங்காயத்தை கொஞ்சம் குட்டி குட்டியா இப்படி கட் பண்ணி வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ இது கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்டோட பச்சை வாசனை போறது வரைக்கும் கொஞ்சம் வதக்கிக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம் நல்லா பச்சை வாசனை போற அளவு வதங்கிருச்சு. ஒரே ஒரு தக்காளி இப்படி குட்டி குட்டியா கட் பண்ணி வச்சிருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ அதுவும் நல்லா வதங்கணும். ஒரு ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான மசாலா எல்லாம் போட்டுக்கலாம். கொஞ்சம் சிக்கன் பொடி, மஞ்சத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, மிளகாய்த்தூள் எல்லாம் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போற அளவு கிண்டிக்கலாம். அப்படியே கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமா தண்ணி ஊத்திக்கலாம். ஒரு சின்ன காலிஃப்ளவர் பூவை பிச்சு எடுத்து வெந்நீல போட்டு மஞ்சள் உப்பு போ உப்பு போட்டு கொஞ்ச நேரம் ஊற வச்சு வச்சிருக்கேன், அதை உள்ள சேர்த்துக்கலாம். காலிஃப்ளவர் பூ வந்து வெந்நீல போடும்போது அதுல இருக்க சின்ன சின்ன புழு பூச்சி எல்லாமே இறந்துரும். எப்பவுமே மஞ்சள் உப்பு போட்டு தான் வெந்நீல போடணும். மஞ்சள் போட்டாதான் அதுல இருக்க கிருமி எல்லாம் எடுக்கும். அதனாலதான் இப்ப இது போட்டாச்சு. கொஞ்சம் தேங்காய், கொஞ்சம் ஜீரகம் போட்டு அரைச்சி வச்சிருக்கேன், அந்த பேஸ்ட் இதுல ஊத்திக்கலாம். உப்பு காரம் எல்லாம் பார்த்துட்டு குக்கரை விசில் மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு ரெண்டு விசில் வரட்டும், நமக்கு கிரேவி ரெடி ஆயிரும். அவ்வளவுதான். பார்க்கும் போதே சூப்பரா இருக்கு. இப்ப ஃபைனலா மல்லி இலை மட்டும் போட்டுக்கலாம். பாருங்க, டேஸ்ட் வைஸ் சூப்பரா இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல பார்க்கலாம். பாய்.